عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1444 ஷாபான் மாதம் 18ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் பின் ஹுமைத் அவர்கள் ஒரு முஸ்லிமின் உள தூய்மை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். பிறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே என்று நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, வார்த்தைகளிலே மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வார்த்தையாகும். நேர் வழிகளிலே மிகவும் சிறந்த நேர்வழி நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழி காட்டலாகும். கெடுதிகளிலே மிகவும் கெட்டது நூதன செயல்களாகும். ஒவ்வொரு நூதன செயல்களும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். வழிகேடு அனைத்தும் நரகத்திலாகும் என்று நினைவூட்டியவர்களாக. அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த மார்க்கங்களின் இமாமாகிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது பிரார்த்தனையிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். நல்ல அருள் புரியப்பட்ட துஆக்களை அவர்களுடைய பிரார்த்தனைகளிலே நாம் காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் அதனை பற்றி கூறும்போது, ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என் இரட்சகனே, நீ எனக்கு அறிவை அளிப்பாயாக, மேலும் நல்லோர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. வஜஅல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன், பின் வருபவர்களில் அவர்கள் என் விஷயத்தில் என்னை பற்றி அழகானவற்றை கூற எனக்கு நட்பெயரை ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நஈம், கொடைகளுடைய சுவனபதிகளுக்கு வாரிசானவர்களிலும் என்னை நீ ஆக்கி வைப்பாயாக. வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினல் ஸால்லீன். என்னுடைய தந்தையையும் நீ மன்னித்தருள்வாயாக, நிச்சயமாக அவர் வழி தவறி விட்டவர்களில் ஒருவராக இருக்கிறார் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும், அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால், ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால், ஒரு மனிதனுடைய இருதயம் சந்தேகத்தை விட்டும் மனோ இச்சையை விட்டும் உள்ளம் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவன் வெற்றி அடைந்தவனாக ஈடேற்றம் அடைந்தவனாக வருவான் என்பதை பற்றி அறிந்தவர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுப்அஸூன். மேலும் படைப்பினங்கள் உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படும் மறுமை நாளில் நீ என்னை இழிவுபடுத்தாதிருப்பாயாக. யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன். செல்வமும் குமாரர்களும் யாதொரு பயனளிக்காத அந்த நாளில், இல்லா மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம். ஆயினும் இணை வைப்பதிலிருந்து நீக்கம் பெற்று பரிசுத்தமான இதயத்துடன் தன் இரட்சகனாகிய அல்லாஹ்விடம் யார் வந்தாரோ அவர் தவிர மற்றவருக்கு பயனளிக்காத நாள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே பரிசுத்தமான உள்ளத்துடன் வரக்கூடியவர்கள் தான் ஈடேற்றம் பெறுவார்கள், பாதுகாப்பு பெறுவார்கள், ஜெயமடைவார்கள் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, உள்ளங்களிலே மிகவும் பரிசுத்தமான இதயத்தை கொண்டவர்கள் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹுக்கென சில பாத்திரங்கள் இருக்கிறது. பூமியிலே உள்ளவர்களிடத்திலிருந்து அல்லாஹுக்கென ஒரு பாத்திரம் இருக்கிறது. வ ஆனியது ரப்பிக்கும், உங்களது ரப்புடைய பாத்திரம் என்னவென்றால் குலூபு இபாதிஹி ஸாலிஹீன், அல்லாஹுடைய நல்லடியார்களின் இதயங்கள் தான் அல்லாஹுடைய பாத்திரங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அவ்வாறான பாத்திரங்களில் வஅஹப்புஹா இலைஹி அல்யனுஹா வஅரக்குஹா, அதாவது இப்பேற்பட்ட பாத்திரமாகிய அடியார்களுடைய உள்ளங்களிலே மிகவும் சிறந்தது, நேசத்துக்குரியது எதுவென்றால் மிகவும் மென்மையான, அதாவது மெல்லிய தன்மையை கொண்ட இரக்க குணத்தை கொண்ட உள்ளம்தான் மிகவும் ஏற்றமானது, விருப்பத்துக்குரியது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நல்லவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய உள்ளம் கொதித்துக் கொண்டிருக்கும் நல்லமல்களை செய்வதனூடாக அது கொதித்துக் கொண்டிருக்கும். அதே நேரத்திலே கெட்டவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் கெட்ட செயல்களை செய்து உள்ளம் கொதிநிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களது எண்ணங்களையும் கவலையை நீங்கள் உற்று பாருங்கள், உங்களது எண்ணத்தை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தின் வெளிப்பாடுதான் செயல்பாடாக வர இருக்கிறது. உள்ளம் எவ்வாறு இருக்கின்றதோ, உள்ளம் எவ்வாறு பரிசுத்தமானதாக இருக்கிறதோ, அதனை தொடர்ந்துதான் அது போன்ற செயல்கள் தான் செயல் வடிவிலே வெளிப்பட இருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த அடியார்களுடைய உள்ளம் என்று அல்லாஹ் கூறக்கூடிய அந்த உள்ளத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்பேற்பட்ட உள்ளத்தை ஏற்றுக்கொள்வான் என்றால் அது திடகாத்திரமான உள்ளமாக இருக்கும், தூய்மையான உள்ளமாக இருக்கும், மென்மையான உள்ளமாக இருக்கும். இவைகளைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். வணக்கம் செலுத்துவதிலே, அல்லாஹுக்கு வணக்கங்களை நிறைவேற்றுவதிலே உறுதியாக உள்ளம் இருக்கும். அல்லாஹுவை நினைவு கூறுவதிலே, அல்லாஹுவை திக்ரு செய்வதிலே உள்ளம் மிகவும் மென்மையானதாக, மெல்லியதானதாக அமைந்திருக்கும். அதே நேரத்திலே அல்லாஹ் வெறுத்தவைகளை ஒதுக்கி நடக்கின்ற விடயத்திலே மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கும். அல்லாஹ் தடுத்தவைகளை, வெறுக்கக்கூடியவைகளை அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற விடயத்திலே அவைகளை விட்டும் அப்புறப்படுத்தி மிகவும் பரிசுத்தமான உள்ளமாக இருக்கும். இப்பேற்பட்ட உள்ளங்களைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நாவு என்பது உள்ளத்தின் அகப்பைகளாக இருக்கிறது. அதாவது உள்ளத்திலே உள்ளவைகளை வெளியிலே எடுத்துக் கொடுப்பதற்குரிய ஒரு பொருளாகத்தான் நாவு இருக்கிறது. எனவே இந்த நாவை பரிசுத்தப்படுத்துவது, அதனை சாந்தமாக வைத்துக் கொள்வது, இது மானுதிக்கிரில்லா, அல்லாஹ்வை பற்றிய திக்ர், அல்லாஹ்வை ஞாபகமூட்டுவது, அல்லாஹ்வை பேசக்கூடிய இந்த விடயங்கள் தான் அந்த நாவை தொடராக பரிசுத்தமானதாக தூய்மையானதாக இருப்பதற்கு இறை நினைவு ஒரு காரணமாக இருக்கிறது. சலிப்பு இல்லாமல், எந்தவித சோம்பல்தனமும் கிடையாமல் தொடராக அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது நாவு பரிசுத்தமானதாக இருப்பதற்கும் அதனூடாக உள்ளம் தூய்மையாக இருப்பதற்கும் இறை நினைவு ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான் 190வது வசனத்திலும் 191வது வசனத்திலும் இவ்வாறு கூறுகிறான். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோர்க்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. தொடராக கூறுகிறான், அறிவுடைய அத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்கள் விழாப்புறங்களின் மீது சாய்ந்தும் அல்லாஹ்வையே நினைத்து வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பை பற்றியும் சிந்தித்து, எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணுக்காக படைத்து விடவில்லை, நீ மிக தூயவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ காத்தருள்வாயாக என்று அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது உள்ளம் சாந்தி அடைவதற்கும் நாவு பரிசுத்தமாக இருப்பதற்கும் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. எனவே அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய விடயங்களில் உள்ளதுதான் மார்க்க அறிவை தேடி படிப்பது, படித்த அறிவை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, மார்க்கத்திலே மார்க்க சட்டவாக்கங்களை அறிந்து கொள்வது, இவைகளெல்லாம் இறை நினைவாகத்தான் கருதப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சுவர்க்கத்து பூஞ்சோலையின் பக்கம் நீங்கள் சென்றால் அவைகளிலே நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களை பார்த்து கூறிய போது நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, வமா ரியாதுல் ஜன்னா, சுவர்க்கத்து பூந்தோட்டம் என்றால் என்ன என்று வினவப்பட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், ஹிலகு திக்ர், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அந்த திக்ரு மஜ்லிசுகள், அறிவியல் கூடங்கள் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த அறிவியல் கூடங்கள் எவ்வாறு இருக்கும் என்றால், அந்த அறிவியல் கூடத்திலே இறை நினைவை பற்றி பேசக்கூடிய அந்த மஜ்லிசுகளே அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட ஹலால் என்றால் என்ன, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட ஹராம் என்றால் என்ன, ஹலால் ஹராம் பற்றி பேசப்படும். அதே போன்று மார்க்கம் சார்ந்த சட்டங்கள் பற்றி பேசப்படும். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த மஜ்லிஸிலே அமர்வதனூடாக அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய பண்புகள், அவனுடைய ஏவல்கள், அவனுடைய விலக்கல்கள் போன்றவைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அந்த அறிவியல் கூடங்கள் அமையும். அதே போன்று அவர்களுடைய தூதர் யார், அவருடைய பெயர்கள் என்ன, அவர்களுடைய பண்பாடுகள், அவர்கள் காட்டிய வழிமுறைகள், அவர்கள் எத்தனை நாட்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள், அத்தாட்சிகள், தனித்துவமான விடயங்களை எல்லாம் அறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அந்த அறிவியல் கூடங்கள், அறிவியல் மஜ்லிசுகள், அந்த அறிவியல் அமர்வுகள் இருக்கும் என்று உதாரணம் கூறப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யாருடைய உள்ளம், யாருடைய இருதயம் தூய்மையாக்கப்பட்ட உள்ளமாக, உயிரோட்டம் உள்ள உள்ளமாக இருக்கிறதோ அந்த உள்ளத்தை பொறுத்தவரையிலே எவ்வாறு சஞ்சலப்படும் என்றால், ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய திக்ர் அல்லது தினமும் ஓத வேண்டிய குர்ஆன் திலாவத், தொழுகைகள் விடுபட்டு விடும் என்றால், அவைகள் தவறி போகும் என்றால், அந்த உள்ளம், உயிரோட்டம் உள்ள பரிசுத்தமான உள்ளம் மிகவும் சஞ்சலப்படும், மிகவும் கவலைப்படும், மிகவும் கவலையிலே ஆழ்ந்துவிடும். எந்த அளவுக்கென்றால் தனது சொத்துக்களை, பொருளாதாரத்தை இழப்பதனூடாக வரக்கூடிய கவலையை விட தொழுகை தப்பி போகும்போது, திக்ர் தப்பி போகும்போது, குர்ஆன் திலாவா தப்பி போகும்போது அது கவலைப்படக்கூடிய உள்ளமாக இருக்கும். அதுதான் உயிரோட்டம் உள்ள பரிசுத்தமான உள்ளமாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, யார் விழிப்புடன் இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறை நினைவு, அதாவது இறைவனை நினைப்பதற்கு, திக்ர் செய்வதற்கு, குர்ஆன் திலாவத் செய்வதற்கு இன்னும் இன்னும் நேரங்கள் தேவை என்று நேர பற்றாக்குறை அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்வார்கள். ஒவ்வொரு விடயத்தையும், ஒவ்வொரு செயல்களையும், ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அவர்கள் சுய பரிசோதனை செய்து அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் நேரான பாதையிலே, சீரான பாதையிலே பயணிப்பதற்கு அவைகளை சரி செய்து கொள்வார்கள். அல்லாஹுக்காக தனது பண்பாடுகளையும் தனது வார்த்தைகளையும் நடவடிக்கைகளையும் கண்காணித்து சுய பரிசோதனை செய்து சரி செய்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உள்ளத்திலே அனைத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்து விடுவான். அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக இருப்பான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருடைய குறிக்கோள், யாருடைய இலட்சியம், யாருடைய நோக்கம் மறுமையாக இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உள்ளத்திலே போதும் என்ற மனத்தை ஏற்படுத்தி விடுவான். அனைத்தையும் அவர்களுக்கு ஒன்று சேர்த்து கொடுத்து விடுவான். அது மாத்திரமல்ல, அவன் எதிர்பாராத வகையிலே அவனுக்கு துன்யா, இந்த உலகம் அவன் கண் முன்னால் சரணடையும். அதே நேரத்திலே யாருடைய குறிக்கோள், யாருடைய லட்சியம், யாருடைய எண்ணம் இந்த உலகம் மாத்திரம் என்ற நோக்கத்தில் இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இரண்டு கண்களுக்கு முன்னால் வறுமையை காண்பிப்பான், அவனுக்கு கஷ்டத்தை காண்பிப்பான். வறுமை என்பது அவனுடைய கண்முன்னே காட்டப்படும். அனைத்தையும் அல்லாஹ் பிரித்து அவர்களுக்கு பிளவுகளை ஏற்படுத்தி விடுவான். ஆனால் அவன் எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும், எவ்வளவுதான் சிரமங்களை மேற்கொண்டாலும் உலகத்திலே அவனுக்கென நிர்ணயிக்கப்பட்ட அந்த விடயத்தை தவிர எந்த ஒன்றும் அவனை வந்து சேர மாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரியக்கூடிய முக்கியமான ஒரு நோக்கம் என்னவென்றால், மறுமையை இலக்காக நாம் பயணிக்கின்ற போது சிரமங்கள் குறைத்து நாம் உலகத்தையும் பெற்றுக்கொள்வோம். அதே நேரத்திலே உலகம்தான் குறிக்கோளாக, உலகம் மாத்திரம்தான் லட்சியமாக நாம் பயணிப்போம் என்றால், மறுமையை மறந்து பயணிப்போம் என்றால், உலகத்திலே நமக்கென எழுதப்பட்ட, நமக்கென பங்கீடு செய்யப்பட்ட அந்த விடயங்களை தவிர எந்த ஒன்றும் நம்மை சேர்ந்து விட மாட்டாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அன்-நிசா 125, 126வது வசனங்களில் இவ்வாறு கூறுகிறான். எவர் அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்டு தன் முகத்தை ஒப்படைத்து விட்டு அவர் நன்மை செய்தவராக இருக்க அசத்தியத்திலிருந்து நீங்கி சத்தியத்தை சார்ந்த இப்ராஹீமுடைய மார்க்கத்தையும் பின்பற்றுகிறாரோ அவரை விட மார்க்கத்தால் மிக அழகானவர் யார்? மேலும் அல்லாஹ் இப்ராஹீமை தன்னுடைய உற்ற தோழராக எடுத்துக்கொண்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே தொடரிலே வானங்களில் உள்ளவை மற்றும் பூமியில் உள்ளவை அல்லாஹுக்கே உரியன, மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்தறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் உலகத்தை குறிக்கோளாக கொள்வதை விட மறுமையை குறிக்கோளாக கொள்வது என்பது மிகவும் சிறப்புக்குரிய விடயம் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் நீங்கள் ஆதரவை வைக்க வேண்டாம். உங்களுடைய பாவத்துக்கு நீங்கள் பயப்படுங்கள். உங்களுடைய பாவத்தை தவிர வேறொன்றுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமாக ஒரு அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது அவனுடைய செயல்கள் சீர்பெறுவதனூடாகத்தான் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு அடியான் தவறு செய்துவிட்டு அவனுடைய செயல்களை நடவடிக்கைகளை சரி செய்து கொள்வான் என்றால் அவனுடைய பாவத்துக்கு குற்றப்பரிகாரம் கிடைக்கும். அதே போன்று அவனுடைய செயல் எப்போது சீர் பெறும் என்றால் அவனுடைய வார்த்தைகள் நேரானதாக, பொருத்தமானதாக, அல்லாஹுக்கு பொருத்தமானதாக அமைய வேண்டும். வார்த்தைகள் சரியாகின்ற போதுதான் செயல்கள் சரியாகின்றது. செயல்கள் சரியாகின்ற போதுதான் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வாய்களை, நமது வாயை பாதுகாத்துக் கொள்வதென்பது அல்லாஹ்வை தக்வா செய்வதனூடாகத்தான் நாம் வாயை பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ்வை அஞ்சுவோம் என்றால் பொருத்தமற்ற வார்த்தைகள் நமது நாவிலிருந்து வெளிப்பட மாட்டாது. அல்லாஹுக்கு மாற்றமான, பிறரை துன்புறுத்தக்கூடிய கேவலமான எந்த வார்த்தையும் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற நிலையிலே வாயினால் வெளிப்பட மாட்டாது என்பதை நாம் இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. சூரா அல் அஹ்ஸாப் 70வது 71வது வசனங்களிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். ஆகவே விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நேர்மையான கூற்றையே கூறுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் அவன் உங்களுடைய செயல்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைப்பான்.
உங்களுடைய குற்றங்களையும் மன்னிப்பான். மேலும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகின்றாரோ அப்போது அவர் திட்டமாக மகத்தான வெற்றியாக வெற்றியடைந்து விட்டார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியானுடைய ஈமான் நேர் பெற மாட்டாதே, சீராக மாட்டாதே, உள்ளம் சரியாக சீர்படுத்தப்படும் வரை. உள்ளம் எப்போது சீர்படுத்தப்படுகிறதோ, உள்ளம் எவ்வாறு நேரான பாதையில் பயணிக்கிறதோ அப்போதுதான் அவனுடைய ஈமானும் இறை விசுவாசமும் நேரான பாதையிலே பயணிக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உள்ளம் நேரான பாதையில் பயணிக்க வேண்டும் என்றால் அவனுடைய நாவு நேரான பாதையிலே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியதாக, வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிகவும் பொருத்தமானதாக அமைய வேண்டும். அவ்வாறு நாவில் உள்ள வார்த்தைகள் பொருத்தமாக அமைந்தால்தான் உள்ளம் நேர்படும். உள்ளம் நேர்பட்டால் இறை விசுவாசம் நேரான பாதையிலே பயணிக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே தொடரிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், வலா யத்குலுல் ஜன்னத ரஜுலுன் லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு. ஒரு மனிதன் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான், அண்டை வீட்டினர், அதாவது அண்டை வீட்டினர் தனது நோவினையிலிருந்து கெடுதிகளிலிருந்து அபயம் பெறாமல், அதாவது அண்டை வீட்டினர் எம்மிடத்திலிருந்து நாம் கொடுக்கக்கூடிய துன்பங்கள் துயரத்தை விட்டும் ஈடேற்றம் பெறாமல் ஒரு மனிதன் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான். அவ்வாறென்றால் பக்கத்து வீட்டினருக்கு நோவினைகள் கொடுக்காமல், துன்பங்கள் கொடுக்காமல், சிரமங்கள் கொடுக்காமல் இருப்பவர்தான் சுவர்க்கத்தில் நுழைவான். பக்கத்து வீட்டினருக்கு தீங்கிழைக்கக்கூடியவன் சுவனத்தில் நுழைய மாட்டான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்து கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மனிதன் காலையான போது ஒரு நாள், அதாவது தூங்கி எழுகின்ற வேளையிலே அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் நாவை பார்த்து மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்ளும். ஒவ்வொரு உறுப்புகளும் தனது நாவை பார்த்து வினயமாக பணிவுடன் வேண்டிக் கொள்ளும். இத்தகில்லாஹ ஃபீனா, எங்கள் விடயத்திலே நாவே நீ அல்லாஹை அஞ்சிக்கொள், அல்லாஹை பயந்து கொள் என்று ஒவ்வொரு உறுப்புகளும் நாவிடத்திலே கூறும். நிச்சயமாக நாம் உன்னை கொண்டுதான் இருக்கிறோம். உனது நாவு அதாவது நீ நேர்வழி பெற்று விட்டால், நாவு நேராக அமைந்து விட்டால் நாங்கள் சீரான பாதையிலே பணிப்போம். உனது வார்த்தைகள் நாவு வளைந்து விட்டால், சீர்கட்டு விட்டால் நாங்களும் சீர்கட்டு விடுவோம் என்று ஒவ்வொரு உறுப்புகளும் கூறும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுஸ்ஸிலத் 30வது வசனம் முதல் 33வது வசனம் வரும் வரை இவ்வாறு கூறுகிறான். எனினும் நிச்சயமாக எங்கள் இரட்சகன் அல்லாஹ் தான் என்று கூறி பின்னர் அதன் மீது உறுதியாக நிலைத்து இருந்தார்களே, அத்தகையோர் அவர்களின் மீது மலக்குகள் மரண வேளையில் இறங்கி செல்ல இருக்கும் மறுமையை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் இவ்வுலகில் விட்டு செல்லும் மனைவி, மக்கள், சொத்து சுகம் யாவற்றையும் பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் வாக்களிக்கப்பட்டு கொண்டிருந்தீர்களே அத்தகைய சுவனபதியை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்று கூறுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பானவர்களே, உள்ளம் தூய்மையாக பரிசுத்தமானதாக பிறருக்கு கெடுதிகள் அற்ற முறையிலே சாந்தமானதாக அமையும் என்றால் மரண வேளையிலே நாம் எங்கே பயணிக்க போகிறோம் என்பதை பற்றி வானவர்கள் நன்மாராயம் கூறுவார்கள். வலா தஹ்சனு, கவலைப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்படுகிறீர்கள் என்று வானவர்களின் மூலமாக அவர்களுக்கு சொல்லப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே உள்ளம் பரிசுத்தமாக இருப்பதென்பது மிகவும் வேண்டப்பட்ட கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நாவையும் நாம் பரிசுத்தப்படுத்துவோமானால் உள்ளம் பரிசுத்தமானதாக அமையும். உள்ளம் பரிசுத்தமானதாக இருக்கும் என்றால் நாளைய மறுமையிலே வெற்றி பெறுவதற்கும் சுவனம் புகுவதற்கும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் ஈடேற்றமான மகத்தான இடங்களை பெறுவதற்கும் இந்த உள தூய்மை என்பது ஒரு அடிப்படையாக இருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் நமது நாவையும் உள்ளங்களையும் எல்லா விதமான கெடுதிகளை விட்டும், மார்க்கத்துக்கு முரணான எல்லா விதமான ஹராமானவைகளை விட்டும் பாதுகாத்து அவனுக்கு பொருத்தமான முறையிலே நாவு நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவும் உள்ளம் நல்லவற்றை சிந்திக்கக்கூடியவர்களாகவும் நம் அனைவர்களையும் நல்ல நாவுடையவர்களாக நல்ல உள்ளமுடையவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.